Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பகுதி 10 வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 11 மனைவிமார்களை பற்றி ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பேசிக்கான அடிப்படையான விஷயங்களை மட்டும் நம்ம சுருக்கமாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஒரு முஸ்லீமுக்கு அல்லாஹு தாலா அதிகபட்சமாக ஒரே சமயத்தில் 4 பெண்மணிகள் வர மனைவியாக வச்சுக்கிறதுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கான். அதை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டித்தான் ஒரே சமயத்தில் 11 திருமணம் வர முடிச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த 11 மனைவிமார்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். முதல்ல ஹதீஜா பின்த் ஹுவைலித், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்மணியை தனக்கு 25 வயசாகிறப்போ நிக்கா பண்ணியிருப்பாங்க. அப்போ ஹதீஜா அம்மாவுக்கு 40 வயசு. அவங்க 2 கணவரை ஆல்ரெடி ஏற்கனவே திருமணம் பண்ணி அவங்க அந்த 2 கணவருமே இழந்த நேரத்தில் விதவையாக இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு அதோட 3 குழந்தைகளும் அப்போ இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா பின்த் ஹுவைலிதுங்கிற இந்த பெண்மணியை நிக்கா பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஜா பின்த் ஹுவைலிதுங்கிற பெண்மணி கூட 25 ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பாங்க. ஹதீஜா அம்மா வஃபாத்தாகிற வர வேறு எந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காவே பண்ணல. அடுத்து ரெண்டாவது மனைவி சௌதா பின்த் ஜாமாங்கிற பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மாவுடைய வஃபாத்துக்கு பின்னாடி தன்னுடைய 50வது வயசாகிற சமயத்தில் இந்த பெண்மணியை நிக்கா பண்ணுவாங்க. சௌதா அம்மா ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தோட ஆரம்பத்திலே முஸ்லீமான ஒரு பெண்மணி. அபிசீனியா நாட்டில் தன்னுடைய முஸ்லீம் கணவரோட இஸ்லாமிய தம்பதியாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. தன்னுடைய கணவருடைய இறப்பிற்கு பின்னாடி தான் ஒரு விதவையாக தான் இவங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிக்கா பண்ணுவாங்க. அடுத்து மூன்றாவது மனைவி ஆயிஷா பின்த் அபிபக்கர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரொம்ப பிரபல்யமான நெருங்கிய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகள் தான் இந்த ஆயிஷா அம்மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு 52 வயசாகிற சமயத்தில் 6 வயது நிரம்பி ஆயிஷா அம்மாவை நிக்கா பண்ணுவாங்க. தன்னுடைய வீட்டுக்கு 9 வயசாகிற சமயத்தில் ஆயிஷா அம்மாவை அழைச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்து நான்காவது மனைவி ஹப்சா பின்த் உமர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களே பிரபல்யமான ஒரு தோழரான உமர் ரலியல்லாஹுடைய மகள் தான் இந்த ஹப்சா அம்மா. ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களே மதீனா வாசிகளால் ஒரு கோபமான ஒரு கோபக்கார பெண்மணியாக அறியப்படுறவங்க தான் இந்த ஹப்சாங்கிற பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 56வது வயசில் ஹப்சா அம்மாவுக்கு 20 வயசாகிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்மணி நிக்கா பண்ணியிருப்பாங்க. ஹப்சா அம்மாவும் அதற்கு முன்னாடி ஒரு கணவரை இழந்த விதவையாக மட்டும்தான் இருப்பான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 11 மனைவிகளில் ஆயிஷா அம்மா மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கன்னி பெண்மணியாக திருமணமான ஒரே பெண்மணி. மற்ற எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதவையாக இருக்கிற சமயத்தில் தான் நிக்கா பண்ணியிருந்தாங்க. அடுத்து ஐந்தாவது மனைவி ஜைனப் பின்த் ஹுசைமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜைனப் அம்மாவுடைய கணவர் இறந்ததுக்கு பின்னாடி இந்த பெண்மணி நிக்கா பண்ணியிருப்பாங்க. சரியா 8 மாதத்திலே இந்த ஜைனப் பின்த் ஹுசைமாங்கிற பெண்மணி வஃபாத் ஆயிடுவாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 11 மனைவிமார்களே ஹதீஜா அம்மாவும் இந்த ஜைனப் பின்த் ஹுசைமாங்கிற இந்த 2 பெண்மணிகள் மட்டும்தான் ரசூல்லா வாழக்கூடிய காலத்திலே, ரசூல்லா உயிரோடு இருக்கிற சமயத்திலே வஃபாத் ஆயிருப்பாங்க. அடுத்து ஆறாவது மனைவி ஜைனப் பின்த் ஜஹ்ஷர் லீலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர் தான் இந்த பெண்மணி. இந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலாவே குர்ஆன்ல ஒரு வசனம் இறக்கி, ஒரு ஆயத்தை இறக்கி அல்லாஹ்வே இருந்து நிக்கா பண்ணி கொடுத்துருப்பான். அடுத்து ஏழாவது மனைவி உம்மு சல்மா பின்த் அபி உமையா. இவங்களும் தனக்கு முன்னாடி ஒரு நிக்காவை கணவரை இழந்ததுக்கு பின்னாடி இவங்களுக்கு 29 வயசாகிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களை நிக்கா பண்ணியிருப்பாங்க. அடுத்து எட்டாவது மனைவி ஜுவைரியா பின்த் ஹாரிஸ். ஹாரிஸுங்கிற மனிதர் யார் அப்படின்னா மதீனாவுக்கு வெளிப்புறத்தில் ஒரு பெரிய கூட்டத்துக்கு தலைவராக இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜுவைரியாங்கிற பெண்மணியை நிக்கா பண்ணுறது மூலமாக ஜுவைரியா அம்மாவுக்கு கீழே இருக்கிற அந்த மிகப்பெரிய கூட்டமே இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்பதாவது மனைவி உம்மு ஹபீபா பின்த் அபி சுஃபியான். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விரோதியாக இருந்த அபூ சுஃபியானுடைய மகள் தான் இந்த உம்மு ஹபீபா அம்மா. உபைதுல்லா பின்த் இப்னு ஜஹஷுங்கிற இஸ்லாத்தோட விரோதியை நிக்கா பண்ணியிருப்பாங்க இந்த உம்மு ஹபீபா அம்மா. பிற்காலத்தில் அவனை பிரிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்கா பண்ணியிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் நிக்கா பண்ணும்போது இந்த உம்மு ஹபீபா அம்மாவுக்கு 35 வயசு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 60 வயசு. அடுத்து 10வது மனைவி சஃபியா பின்த் ஹுயை. இந்த சஃபியா பின்த் ஹுயைங்கிற பெண்மணியோட கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நடந்த போரில் இறந்து போயிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஸ்லீம் படை இந்த சஃபியா அம்மாவை கைது பண்ணி ஒரு கைதியாக கொண்டு வந்திருப்பாங்க. அதற்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்மணியை விடுதலை பண்ணி நிக்கா பண்ணியிருப்பாங்க. அடுத்து 11வது மனைவி மைமூனா பின்த் ஹாரிஸ். இந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு 60 வயசாகிற சமயத்தில் நிக்கா பண்ணியிருப்பாங்க. இந்த நிக்கா ஆகும்போது மைமூனா அம்மாவுக்கு 33 வயசு. அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக விளங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணி வாழக்கூடிய முஸ்லிம்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற Islam சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.